இந்த வார வா தமிழா வாவில்
டெலிவரி வேலை போகிறது ஏன் உங்களுக்கு பிடிக்கல?
என் பசங்களை ஸ்கூலுக்கு சேர்க்கணும் சார். அப்பா அம்மா என்ன படிச்சிருக்காங்கன்னு கேட்குறாங்க. டெலிவரி பண்ணுறாருன்னு எப்படி சார் சொல்கிறது? உண்மையாக சொன்னால் ரொம்ப அவமானமாக இருக்குது சார். நாளைக்கு என் பையனுக்கு ஐபிஎஸ் ஆகணும்னு கனவு, என் பொண்ணு டாக்டர் ஆகணும்னு சொல்லுது இந்த வயசில். என் பசங்க 2 பேர் விளையாடுறாங்க. இங்கே லோடு இறக்கிட்டேன், ஓகே ஓகே நீ வா, 2 பேர் விளையாடுறாங்க. நம்ம தானே சார் நம்ம பசங்களுக்கு ஒரு உதாரணம்.
உங்களை அவமானப்படுத்துறது உங்களை மட்டும் இல்லை, எங்களையும் சேர்த்தான். அதை ஏன் இன்னும் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
டே வைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 4000 5000 வரைக்கும் கிடைக்கிது. அந்த ஒரு ரீசன் தான், வேறு எதுவுமே கிடையாது.
ஸ்கூல் படிச்சிருக்கீங்க, காலேஜ் படிச்சிருக்கீங்க, படித்ததுக்கான மரியாதை இதில் இல்லையே. பா போ, போய் எழுது, போய் வை.
அதே அசிங்கம் எங்களுக்கும் தான் இருக்குது. வழி தான் தேடிக்கிட்டு இருக்கேன் மாட்டிக்கிட்டு. வழி கிடச்சா நான் போக தான் போகிறேன். இங்கே யாருமே பரம்பரை பணக்காரன் இல்லைல்ல. பரம்பரை பணக்காரன் நான் ஏன் அந்த வேலை செய்கிறேன்?
அனுஜ் டைல்ஸ் மற்றும் டாக் டெவலப்பர்ஸ் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.